Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். திரு vallam basheer அவர்களோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்ப தமிழ்நாட்டுல வந்து தேர்தல் முடிஞ்சிருச்சு தோழர். இப்ப வட இந்தியா முழுக்க தேர்தல் அடுத்தடுத்த கட்டங்கள்ல வரப்போகுது. குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல ஒரு பகுதியில தேர்தல் நடந்திருக்கு. ஆனா இப்ப வட இந்தியா முழுக்க பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா ரஜபுத்திரர்களோட போராட்டம் வந்து ரொம்ப வீரியம் அடைஞ்சிட்டே இருக்கு. லட்சக்கணக்கானவங்க ரோட்ல குவிறாங்க. குறிப்பா பெண்கள் வந்து நாங்க வந்து பாஜகவுக்கு ஓட்டே போட மாட்டோம்னு பொது வெளியில சொல்றாங்க. போராட்டத்துல முழக்கமா வைக்கிறாங்க. இதனுடைய பின்னணி என்ன தோழர்?
ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய ரூபாலா அவர்கள் அந்த ரஜபுத் சமூகத்தினுடைய பெண்கள் குறித்து தவறான கருத்தை பேசியதாக சொல்லி அவருடைய கருத்திலிருந்து அவர் பின்வாங்க வேண்டும், மன்னிப்பு கோர வேண்டும் என்று அவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். ஏற்கனவே அவர் மன்னிப்பும் கோரியிருக்கிறார். ஆனாலும் இப்போது பிரச்சனை என்பது குஜராத்தில் இருக்கக்கூடிய ராஜ்காட் தொகுதியிலே அந்த ரூபாலாவை நேரடியாக களத்திலே பாரதிய ஜனதா கட்சி இறக்கி இருக்கிறது. இது அந்த ரஜபுத்திரர்கள் சமூகத்தினுடைய ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூவாக பார்க்கப்படுகிறது. யார் எங்கள் சமூகம் குறித்து தவறான கருத்தை சொன்னாரோ அவருக்கு கண்டனத்தை நாங்கள் தெரிவித்திருக்கிற சூழலில், அவர் தன்னுடைய கருத்தை பின்வாங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிற சூழலில் அவர் தன்னுடைய கருத்தையும் பின்வாங்கி கொண்டதற்கு பிறகு எதற்காக எங்களுடைய சமூகம் அடர்த்தியாக இருக்கக்கூடிய குஜராத்தினுடைய ராஜ்காட் தொகுதியிலே அவரை கொண்டு வந்து வேட்பாளராக நிறுத்துகிறீர்கள் என்கிற கேள்வியை பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி அவர்கள் எழுப்புகிறார்கள். இதில் குறிப்பாக அவர்கள் போதுமான அவகாசத்தை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்தார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய வாக்கு வங்கி என்பது வட இந்தியாவில் பதினோரு மாநிலங்களில் இந்த ரஜபுத் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி என்பது கன்சாலிடேட்டட் ஓட் பேங்க்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான வாக்கு வங்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு. ஏறக்குறைய இந்தியாவினுடைய வாக்காளர்கள் எண்ணிக்கை நூறு கோடியை தாண்டி விட்டது என்று சொல்கிறார்கள். அதிலே இருபத்தி இரண்டு கோடி வாக்காளர்கள் ரஜபுத் சமூகத்தினுடைய வாக்காளர்களாக இருக்கிறார்கள். பதினோரு மாநிலங்களில் அவர்களுக்கு பரந்து விரிந்த வாக்கு வங்கி என்பது இருக்கிறது. இப்போது அந்த சமூகத்தினுடைய நேரடி எதிர்ப்புக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆளாகி இருக்கிறது. அவர்கள் குறிப்பிட்ட அவகாசமே ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி என்று சொன்னார்கள். பத்தொன்பதாம் தேதி தான் வேட்பு மனுவை திரும்ப பெறுகிற நாள். ஆனால் அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிற ரூபாலா வாபஸ் பெறவில்லை என்பது அந்த சமூகத்தினுடைய கொதிநிலையை இன்னும் கூடுதலாக அதிகரித்திருக்கிறது என்றுதான் அந்த போராட்டத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டே அந்த சமூகத்தினுடைய முதுகில் குத்தியதாக அவர்கள் கருதுகிறார்கள். ஏனென்று சொன்னா, குஜராத்தில் மோடி வெற்றி பெற்ற காலத்தில் இருந்து, முதலமைச்சராக வெற்றி பெற்று வந்தார் அல்லவா, அந்த காலத்திலிருந்து ரஜபுத்திரர்களினுடைய வாக்கு என்பது ஒருமுகப்படுத்தப்பட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்திருக்கிறது என்பது அவர்களுடைய தரப்பிலிருந்தே சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. இதுவரை நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்து வந்திருக்கிறோம், அதற்கான பலனை நாங்கள் இப்போது அனுபவிக்கிறோம் என்று சொல்லத்தக்க விதத்தில் அவர்கள் அந்த ஆர்ப்பாட்ட களத்துக்கு வந்திருக்கிறார்கள். இதுல முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டா, பதினோரு பெண்கள் தீயில் தங்களை ஒப்படைத்துக் கொண்டு தற்கொலைக்கு முயன்றார்கள். அதிலே ஏழு பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீதம் இருப்பவர்களுக்கு லேசான தீக்காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதுவரை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஆறுதல் மொழியோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதிகளோ நேரடியாக வந்து அந்த தீ விபத்தில் சிக்கியிருக்கக்கூடிய பதினோரு ரஜபுத்திரர்கள் சமூகத்தினுடைய பெண்களை பார்வையிடவில்லை என்பது அந்த சமூகத்தினுடைய கொதிநிலையை இன்னும் கொஞ்சம் அதிகரித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படி பார்த்தாலும் இப்போது ரஜபுத்திரர்களுடைய வாக்கு இருபத்தி ரெண்டு கோடி வாக்காளர்களுடைய வாக்கை பாரதிய ஜனதா கட்சி இழந்திருக்கிறது. சமீபத்தில் கூட உத்தரப்பிரதேச மாநிலத்திலே ஒரு மிகப்பெரிய பயணத்தை பிரியங்கா காந்தி அவர்கள் மேற்கொண்டார். இங்கே எப்படி மோடி ரோட் ஷோக்களை நடத்தினாரோ அதுபோல ஒரு ரோட் ஷோவை அங்கே நடத்தினார். அவர் நடத்திய அந்த ரோட் ஷோவிலே பெரும்பாலான ரஜபுத்திரர்கள் கலந்து கொண்டார்கள் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி. ஏற்கனவே அவர்கள் அறிவித்து விட்டார்கள், பத்தொன்பதாம் தேதி அவருடைய வேட்பு மனுவை வாபஸ் பெறவில்லை என்று சொன்னால், திரும்ப பெறவில்லை என்று சொன்னால் பதினோரு மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக நாங்கள் வந்து களத்திலே நிற்போம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். களத்திலே நிற்போம் என்று சொன்னால் உடனடி மாற்று என்று பார்க்கிற பொழுது காங்கிரஸ் கட்சி தானே. இப்போது காங்கிரஸ் கட்சிக்கு அந்த இருபத்தி ரெண்டு கோடி வாக்குகள் ஒருமுகப்படுத்தப்பட்டு கிடைக்கப் போகிறது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு தலையில் இடி விழுந்ததை போல ஏற்பட்டிருக்கக்கூடிய செய்தி. எனவே பாரதிய ஜனதா கட்சியால் உத்தரப்பிரதேசத்தினுடைய மேற்கு பகுதியில் எந்த வாக்குகளையும் ரஜபுத்திரர்களுடைய வாக்குகளை பெற முடியாது. அவர்கள் உத்தரப்பிரதேசத்தினுடைய மேற்கு பகுதியில் அடர்த்தியாக இருக்கக்கூடிய வாக்காளர்கள். உத்தரப்பிரதேசத்தினுடைய மத்திய பகுதியிலும் ஏறக்குறைய இருபத்தி மூன்று சதவீத வாக்குகள் அவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளையும் அவர்கள் இழந்து விடுகிறார்கள். மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வாக்குகளையும் இழந்து விடுகிறார்கள். கடந்த முறை உங்களுக்கு பாத்தீங்கன்னா குஜராத்ல இருபத்தி ஆறுக்கு இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்தது. அதிலே பிரதான பங்கு ரஜபுத்திரர்களுடைய பங்கு என்பதை மறந்துவிட முடியாது. அதே போன்று ராஜஸ்தானிலே இருபத்தி ஐந்துக்கு இருபத்தி ஐந்து, உத்தரப்பிரதேசத்தில் எண்பதுக்கு அறுபத்தி நான்கு இடங்கள். இவையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ரஜபுத்திரர்கள் மூலம் கிடைக்கப்பட்ட இடங்கள் என்பதை நாம் நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. அந்த அறுபத்தி நான்கு இடங்கள்ல ஏறக்குறைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற இடத்தில் மொத்தம் முப்பத்தி ஆறு தொகுதிகளில் ரஜபுத்திரர்களுடைய வாக்குகள் இருக்கிறது. இப்ப அந்த முப்பத்தி ஆறு தொகுதிகளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இந்தியா கூட்டணிக்கு செல்ல போகிறது என்பதைத்தான் எந்த பயணத்தை பிரியங்கா காந்தி மேற்கொண்டாரோ அதே அன்றைய தினத்தில் தான் பிரியங்கா காந்தி பயணத்தை மேற்கொள்கிற நாளில் அகிலேஷ் அவர்களும் ராகுல் அவர்களும் ஒரு சேர பத்திரிகையாளர்களை சந்தித்தார்கள் என்பதையும் நாம் நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. எனவே ஆட்சி மாற்றத்திற்கான அடிக்கோல் நாட்டுகிற வேலையை இப்போது ரஜபுத்திரர்கள் துவங்கி இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய தலைவலி துவங்கி இருப்பதாகவே தான் புரிந்து கொள்ள முடிகிறது.
வழக்கமா சாதி குறித்தான பெரு பெருமிதங்களை வந்து பாஜக ஆர் எஸ் எஸ் வந்து தீவிரமா செய்யறதை நம்ம வந்து பல களங்களை பார்த்திருக்கோம். இப்ப தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சாதியா தான் எல்லாத்தையும் வந்து அணுகுறாங்க. இப்ப ராஜபுத்திரர்களா இருக்கட்டும், இல்ல வடக்குல இருக்கக்கூடிய குஜார்களா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து ஒரு சாதி பெருமையோட அணுகி அணுகிதான் வந்து இந்துத்துவ அமைப்புகள் வளர்த்துட்டு வந்துச்சு. இந்த சாதி போலரைசேஷனே அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு ஆபத்தான இடத்துல போய் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்க்கலாமா தோழர்?
இல்ல, தொடர்ந்து சாதிகளை அரவணைத்துக் கொள்கிறது என்பது அவர்களினுடைய வாக்கு வங்கி அரசியலுக்காகத்தானே தவிர அவர்களை அதிகாரத்தை நோக்கி நகர்த்துவதற்காகவோ அல்லது அவர்களுக்கு உரிய இடங்களை பங்களிப்பை தந்துவிட வேண்டும் என்பதற்காகவோ அல்ல என்பதை நாம் இதன் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே கடந்த தேர்தல்களில் ஜாட் சமூகத்தினுடைய எதிர்ப்பை அவர்கள் ஒரு சேர பெற்றார்கள். ஆனால் ஜாட் சமூகத்தோடு அவர்கள் ஒரு பேச்சுவார்த்தையை சுமூகமாக நடத்தி ஒரு சில பிரதிநிதித்துவத்தை அந்த ஜாட் சமூகத்துக்கு தந்ததன் மூலமாக சமரசம் ஏற்பட்டது. இப்போது என்ன பிரச்சனை என்று கேட்டால், இவர்கள் எந்த சாதியை ஒருமுகப்படுத்தி வைத்திருந்தார்களோ அந்த சாதி நேர் எதிர் நிலைப்பாட்டுக்கு சென்றிருக்கிறது. இப்ப தமிழ்நாட்டுல கூட நீங்க பாத்தீங்கன்னா அண்ணாமலை போன்றவர்கள் எங்கெல்லாம் போட்டியிட்டார்களோ அங்கெல்லாம் சாதிய குழுக்களை அணுகி அந்த சாதிய வாக்குகளை ஒருமுகப்படுத்திக் கொள்வது, அவர்களை வாக்கு வங்கியாக மட்டுமே பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்தி வருகிறது. மாறாக அவர்களை அரசியலை நோக்கி நகர்த்துகிற வேலையோ அல்லது அதிகார பகிர்வுக்கு அவர்களையும் உள்ளடக்கிய அதிகார பகிர்வையோ அவர்கள் ஒருபோதும் செய்ததில்லை என்பதை இப்போது இந்த பிரச்சனையை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எதற்காக ராஜ்காட் தொகுதியிலே ரூபாலாவை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும்? ஏற்கனவே அவர் மாநிலங்களவைக்கு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருக்கிறார். அவர் மாநிலங்களவை உறுப்பினராகவே தொடர்ந்து இருக்கலாமே. ஏன் நீங்கள் வேண்டுமென்றே கொண்டு வந்து அந்த சமூகத்தினுடைய எதிர்ப்பை சம்பாதித்திருக்கக்கூடியவரே அந்த சமூகத்தினுடைய வாக்கு வங்கி அடர்த்தியாக இருக்கக்கூடிய ராஜ்கோட் தொகுதியிலே நிறுத்த வேண்டும்? அப்படி என்று சொன்னால் நீங்கள் வெறும் வாக்கு வங்கிகள் தான், உங்களுக்கான உரிமையை நீங்கள் பேசுகிற போது அதற்கு எதிர் நிலைப்பாட்டை நாங்கள் எடுப்போம் என்று அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார். இதை விட இன்னும் கூடுதலான செய்தி என்னவென்று சொன்னால், இந்த ஜாட் சமூகத்திடமிருந்து இவர்கள் செய்து கொண்ட சமரசத்தை இப்போது ரஜபுத்திரர்களிடத்திலே அவர்களால் செய்து கொள்ள முடியாது. காரணம் என்னவென்று கேட்டால், ரஜபுத் சமாஜ் என்கின்ற அமைப்பு தான் ரஜபுத்திரர்களுடைய பிரதானமான அமைப்பு. அந்த அமைப்புக்கு தலைமை தாங்கி இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர் என்கிற அடிப்படையில் ராஜ் ஷெகாவத் என்கிற தலைவரை அவர்கள் ஜாமீனில் வெளிவர முடியாத வழக்குகளில் பதிவு செய்து அவரை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இப்போது அவர்களுடைய கோரிக்கையே மூன்று கோரிக்கை தான். ஒன்று, இந்த வேட்பாளரை திரும்ப பெற வேண்டும், அதற்கான வாய்ப்பு இல்லை என்று முடிந்து விட்டது, ஏற்கனவே வாபஸ் பெறுவதற்கான நாள். இன்னொன்று, ராஜ் ஷெகாவத்தை விடுதலை செய்ய வேண்டும், அவர் மீதான வழக்குகளை எல்லாம் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். மூன்றாவதாக அவர்கள் வைத்திருக்கிற கோரிக்கை தான் மிக முக்கியமான கோரிக்கை. திருடனுக்கு தேள் கொட்டிய கதை என்று சொல்வார்கள்ல, அதுபோல பாரதிய ஜனதா கட்சிக்கு தேள் கொட்டிய கதையாக அந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழைகளுக்கு இடஒதுக்கீடு தந்தார்கள் அல்லவா, அதிலே உள்ளிட ஒதுக்கீடாக இந்த ரஜபுத்திரர்கள் சமூகத்தையும் சேர்க்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். இப்போது அந்த ரஜபுத்திரர்களை அவர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு தந்து அந்த பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட என்று சொன்னால் பொருளாதாரத்தில் பின்ப பிற்படுத்தப்பட்டு இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு தந்திருக்கிற இடஒதுக்கீட்டிலே இடமளிப்பார்களா? அதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பீடமாக இருக்கிற நாக்பூர் ஒற்றுக்கொள்ளுமா? நிச்சயமாக ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் எந்த சாதியை கையில் எடுத்தார்களோ அந்த சாதியின் பெயராலேயே இவர்கள் வீழ்வதற்கான ஒரு வாய்ப்புகள் இந்த தேர்தலில் அமைந்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நிச்சயமாக இவர்கள் எந்த சாதிய கட்டமைப்பை கையில் எடுத்துக்கொண்டு இதுவரை அரசியல் செய்தார்களோ அந்த சாதிய கட்டமைப்புகள் ஒவ்வொன்றாக அவர்களுக்கு எதிர் நிலைப்பாட்டுக்கு மாறிக்கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இப்போது இந்த ரஜபுத்திரர்களுடைய போராட்டம் உணர்த்தி கொண்டிருக்கிறது.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அகிலேஷ், ராகுல் இவங்க வந்து ஒன்றிணைஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்ப ரொம்ப வலுவா ஒண்ணு நிக்கிறாங்க. அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில சாதியை வாரி கணக்கெடுப்பா இருக்கட்டும், இல்ல ஐம்பது சதவீதத்தை வந்து பிரேக் பண்ற சில கோரிக்கைகளா இருக்கட்டும், அதே மாதிரி இடபிள்யூஎஸ் அனைத்து சாதிக்குமானது மாத்துறதா இருக்கட்டும், இது மாதிரியான ரொம்ப முக்கியமான கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. அகிலேஷ் யாதவ் நேரடியாகவே கைகோர்த்து களத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பலத்தை காமிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜபுத்திரர்கள் வந்து அவங்களே இப்ப வந்து ரிசர்வேஷன் குறித்து உள்ஒதுக்கீடு குறித்து பேசுறாங்க. வட இந்தியா வந்து தென்னிந்தியாவுடைய அரசியலை உள்வாங்கிடுச்சா அப்படி நம்ம பார்க்க முடியுமா?
தென்னிந்தியாவை பார்த்து வட இந்திய அரசியல் நகர்கிறது என்று சொன்னால் அதனுடைய அரசியல் நகர்வுகள் வேறு மாதிரியாக முன்பே போயிருக்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய சமூக நீதி, இங்கே இருக்கக்கூடிய மக்களாட்சி மீதான தத்துவத்தின் கட்டமைக்கப்பட்டிருக்கிற அந்த கட்டமைப்புகள் எல்லாம் வட மாநிலத்தில் இன்னும் பரந்து விரியவில்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஏமாற்று வேலைகள் அம்பலத்துக்கு வந்திருக்கிறது என்பதைத்தான் இது உணர்த்துகிறது. உங்களுக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழைகளுக்கு நீங்கள் இடஒதுக்கீடு தந்ததை எல்லா கட்சிகளும் எதிர்த்திருக்கிறார்கள் என்பது ஒரு செய்தி. ஆனால் நீங்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழைகள் என்று சொன்னால் ஏன் குறிப்பிட்ட சமூகத்தில் மட்டும்தான் அந்த பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் இருக்க வேண்டுமா? கொள்ளைப்புற வழியாக இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி கொண்டு அந்த மூன்று சமூகத்தில் மூன்று சதவீதமாக இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட சமூகம் மட்டுமே அதன் மூலமாக பயன்பாட்டுக்கு வருகிறதே என்கிற கேள்வி இப்போது வட மாநிலத்தில் எழுந்திருக்கிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு மனம் இல்லை. ஏன் என்று சொன்னால் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திவிட்டால் அவர்களுடைய எண்ணிக்கை அடிப்படையில் இடஒதுக்கீட்டை பகிர்ந்தளிக்க வேண்டும். அது பின்னாளில் இந்த பத்து சதவீதம் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழைகளுக்கு இவர்கள் தந்திருக்கக்கூடிய இந்த நவீன பாசிசத்தின் வழியில் இவர்கள் தந்திருக்கிற இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து வந்துவிடும் என்று கருதித்தான் இதுவரை அவர்கள் அது குறித்த செய்திகளுக்கு வாய் திறக்காமல் மறுப்பேதும் தெரிவிக்காமல் அதை ஒத்துக்கொள்ளவும் இல்லாமல் இருந்து கொண்டே இருந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா ஏற்கனவே அகிலேஷ் போன்றவர்கள் பாட்னா பொதுக்கூட்டத்திலே பேசிய செய்தியை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உள்வாங்கித்தான் அகிலேஷ் நகருகிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அகிலேஷ் மட்டுமல்ல, தேஜஸ்வி நகருகிற செய்தியும் இதை நோக்கித்தான். ஏனென்று சொன்னா நீங்க கேட்டீங்க இல்லையா, வட இந்தியா வந்து தென்னிந்தியாவை பார்த்து நகருகிறதா என்று. வட இந்திய முழுமைக்கும் அப்படி நகரவில்லை. ஆனால் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் தென்னிந்தியாவை பார்த்து தான், குறிப்பாக திராவிட மாடலை பார்த்து நகர்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னா பாட்னா கூட்டத்துல நாற்பதுக்கு நாற்பதும் நாங்கள் கைப்பற்றுவோம் என்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்தினாரா இல்லையா தேஜஸ்வி? எதன் அடிப்படையில் வெளிப்படுத்தினார்? அவருக்கு அப்போது காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை இப்படியெல்லாம் வரப்போகிறது என்று தெரியாது. குருட்டாம்போக்கில் சொல்கிற அளவுக்கு அவர் என்ன பக்குவம் இல்லாத தலைவரா? இல்லை. நிச்சயமாக அவருக்கு கள யதார்த்தம் என்பது புரியும். ஆனால் இந்த சூழல் என்பது தேர்தல் அறிக்கைக்கு பிறகு மாறும் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்க கூடும். என்றால் தலைவர்களுக்குள்ளாக ஒரு டிஸ்கஷன் நிச்சயமாக நடந்திருக்கும். தேர்தல் அறிக்கையில் என்னென்ன சரத்துகளை சேர்க்க வேண்டும், எதை சேர்த்தால் அது வந்து இந்த நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை ஒவ்வொருவரிடத்திலும் தனிப்பட்ட முறையில் மக்களிடத்திலேயே நேரடியாக சந்தித்து பெற்றுத்தானே அந்த தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி. ராகுலுடைய நடைபயணம் என்பது மக்களை சந்திக்கிற நடைபயணம் எதன் மூலமாக நடந்தது என்று கேட்டால், அவர் நீதி கட்டு நடந்த நெடும்பயணமாக அது கருதினாலுமே கூட மக்கள் மனநிலையில் என்ன இருக்கிறது என்பதை அவர் உள்வாங்கிக் கொண்டு அதையெல்லாம் தேர்தல் அறிக்கையாக வெளிப்படுத்தி இருக்கிறார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே தென்னிந்தியாவில் அமல்படுத்தப்பட்டிருக்கின்ற நலத்திட்டங்கள் இவற்றையெல்லாம் ஒன்றிய முழுமைக்கும் நாங்கள் செயல்படுத்துவோம் என்று சொல்லி இருக்கக்கூடிய அந்த செய்தி, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்கின்ற உறுதியை காங்கிரஸ் கட்சி தந்திருப்பது, இப்போது இந்த இடஒதுக்கீட்டை கேட்டு ரஜபுத்திரர்கள் சமூகம் வீதிக்கு வந்திருப்பது, இவையெல்லாம் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சி இதுவரை ஏமாற்றி வந்த அரசியலை இனிமேலும் செய்ய முடியாது. இவர்கள் சாதிய கூறுகளை நான் முன்பே குறிப்பிட்டதை போல வாக்கு வங்கியாக மட்டுமே தான் பயன்படுத்தினார்களே தவிர அந்த சமூகங்களுக்கு உரிய அங்கீகாரத்தை இவர்கள் தந்தார்களா என்று கேட்டால் இல்லை. இவர்கள் யார் மீது பயணம் செய்தார்களோ, எந்த சாதிய கட்டமைப்பின் மீது பயணம் செய்து அந்த குறிப்பிட்ட மூன்று சமூ மூன்று சதவீதமாக இருக்கக்கூடிய சமூகத்திற்கு மட்டும் பயனளிக்கக்கூடிய அரசியலை செய்தார்களோ, இனி அந்த அரசியலை பாரதிய ஜனதா கட்சி செய்ய முடியாது என்கிற முடிவுரையை இந்த ரஜபுத்திரர்களுடைய போராட்டத்தின் மூலமாக நாட்டு மக்கள் வட இந்தியாவிலே உணர்ந்திருக்கிறார்கள். ஒன்று. இன்னொன்று, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த காங்கிரஸ் கட்சியினுடைய அறிவிப்பு நிச்சயமாக தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய மனநிலையை பிரதிபலிக்கிற அறிவிப்பு தான். இன்னும் கூடுதலாக சொல்கிறேன், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய இன்ஃபுளுயன்ஸ் அந்த அறிக்கையில இருக்குங்கிறத நான் கவனமாக உள்வாங்கிக்கிறேன். ஏன்னா அந்த இன்ஃபுளுயன்ஸ் இல்லைன்னு சொன்னா காங்கிரஸ் கட்சி இந்த நிலைக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. எனவே காங்கிரஸ் கட்சியினுடைய நகர்வு என்பதும் இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள் நகர்வு என்பதும் தென்னிந்தியாவினுடைய அரசியல் நகர்வுகளை மையப்படுத்தி அதை பின்பற்றித்தான் இருக்கிறது என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை.
தொடர்ச்சியா வந்து ஆர் எஸ் எஸ் இந்துத்துவாவுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும். பாஜக வந்து தேர்தல் களத்துல இருந்தாலும், தேர்தல்ல அவங்களுக்கு ஓட்டு பிரதானமா இருந்தாலும், ஆனா ஆர் எஸ் எஸ் எப்பவுமே ஒரு லாங் டேர்மா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பா இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கும் இல்லையா? இந்த ஓபிசி, பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த கிளாசிபிகேஷனை அப்படியே பாதுகாத்து தனக்கு ஏத்த மாதிரி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற அந்த மூணு சதவீத மக்களுக்கு எப்பவுமே ஒரு ஒரு கால்குலேஷன் இருக்கும். அந்த கால்குலேஷன் வந்து வட இந்தியாவிலேயே தோத்து போச்சுன்னு பார்க்கலாமா? இந்துத்துவா அதனுடைய சரிவை நோக்கி நகருதா?
இல்ல, இந்த பத்தாண்டுகளில் நீங்கள் சொன்னதை போன்ற பயணத்தை தான் அவர்கள் மேற்கொண்டார்கள். அதனால் தான் நான் ரொம்ப கவனமாக சொன்னேன், இந்த சாதிய கூறுகளின் மீதான பயணம் என்பதுதான் அவர்களுக்கு இந்த பத்தாண்டுகளில் கை கொடுத்தது. பல்வேறு பிரிவுகளாக பிரிந்திருக்கக்கூடிய சாதிகளை ஒருவருக்கொருவருக்குள்ளாக மோதவிட்டு அந்த சமூகத்துக்கான அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை அந்த சமூகங்களே சிந்திக்க முடியாத நிலைமையை ஏற்படுத்தித்தான் இவர்கள் அரசியல் பயணத்தில் வெற்றி பெற்றார்கள் என்பதை நாம் கடந்த கால தேர்தல் முடிவுகளின் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். இரண்டு இடங்களில் தோல்வியை தழுவியது எதிர்க்கட்சிகள். ஒன்று, இந்த சாதிய கட்டமைப்புகளை இவர்கள் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அதுபோல பயன்படுத்திக் கொள்வதற்கு சித்தாந்த ரீதியாகவே எதிர்க்கட்சிகள் தயாராக இல்லை. இப்போது தேஜஸ்வி இருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் இவர்கள் பயன்படுத்தியதை போன்றது ஒரு கட்டமைப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிப்பார்களா என்று கேட்டால் சமூக நீதியின் பக்கமே நின்று தன்னை அரசியலில் தகவமைத்துக் கொண்ட லாலுவினுடைய கட்சி அதற்கு தயாராக இருக்காது. அதே போன்றுதான் சமாஜ்வாதி கட்சிக்கும் அப்படியான நிலைமை என்பது எப்போதுமே இருந்ததில்லை, இனியும் இருக்க போவதே இல்லை. ஆனால் இவர்கள் எந்த கட்சிகளெல்லாம் செய்ய தவறிய செய்தியை செய்ததன் மூலமாகத்தான் அரசியல் பயணத்தில் வெற்றியை தேடி வந்தார்கள் என்பதை நாம் கடந்த கால தேர்தல் முடிவுகளின் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்போது நிலைமை என்பது தலைகீழாக மாறி போயிருக்கிறது. இப்போது நிலைமை என்பது அந்தந்த குறிப்பிட்ட சமூகங்களில் இருக்கக்கூடியவர்களே எப்படியெல்லாம் நம்மை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் வாக்கு அறுவடை செய்து மட்டும் அதிகாரத்துக்கு வந்துவிட்டு இந்த சமூகங்களினுடைய வளர்ச்சிக்கு ஒரு பெரிய முட்டுக்கட்டையை செய்தது மட்டுமல்லாமல் இந்த சமூகம் அடுத்த கட்டங்களை நோக்கி நகர்வதற்கான எந்த வாய்ப்பையுமே இவர்கள் ஏற்படுத்தி தரவே இல்லை. இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு என்று சொன்னார்கள் அல்லவா, அந்த வேலை வாய்ப்பையே உருவாக்கவில்லை. ஒருவேளை அப்படியே வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் அந்த வேலை வாய்ப்புகளில் யார் பணியமர்த்தப்பட்டிருப்பார்கள்? இது கடந்த பத்தாண்டுகளில் நிரூபிக்கப்பட்டிருக்கிற செய்தியாக இருக்கிறது அல்லவா. இவையெல்லாம் உள்வாங்கி இருக்கக்கூடிய அந்த சாதிய கூறுகளாக இருக்கக்கூடிய சமூகங்கள் இப்போது விழிப்படைந்திருக்கிறது என்பதைத்தான் ரஜபுத்திரர்களுடைய போராட்டத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏன் ரஜபுத்திரர்கள் ரஜபுத்திரர்கள் என்று அழுத்தமாக பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், மோடி குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த காலத்திலிருந்து பாரதிய ஜனதாவுக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகளாக அந்த வாக்குகள் எப்போதும் இருந்திருக்கிறது. கன்சாலிடேட்டட் ஓட் பேங்க்னு அதுக்கு தான் நான் சொன்னேன். பாரதிய ஜனதாவை தவிர வேறு எவருக்கும் அவர்கள் வாக்களித்ததே இல்லை. அந்த போராட்டத்தினுடைய மைய பகுதியிலே பேசுகிற போது கூட அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கி இருந்த ராஜ் ஷெகாவத் என்ன சொன்னார் என்று சொன்னால், இதுவரை நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியை நம்பியதற்கு பாரதிய ஜனதா கட்சி எங்கள் முதுகில் குத்துகிற வேலையை செய்து விட்டது என்று சொல்லித்தான் அந்த போராட்டத்தை அவர் ஒருங்கிணைத்தார். பாரதிய ஜனதா கட்சிக்கு இதுவரை ஆதரவாக ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இருபத்தி ஐந்து ஆண்டுகளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாகவே இருந்த ஒரு சமூகம் இப்போது திடீரென பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டை, அதிலும் குறிப்பான அந்த மூன்று கோரிக்கையில் உள்ளிட ஒதுக்கீடு கேட்கிற வேலைக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி இனிமேலும் இந்த சாதிய கட்டமைப்புகளை வாக்குக்காக பயன்படுத்தி கொண்டு அதிகாரத்தை நோக்கி நகர முடியாது. நீங்கள் குறிப்பிட்டதை போல ஆர் எஸ் எஸ் ஒரு சித்தாந்தம் இருக்கிறது, அவர்களுக்கென்று ஒரு செயல்பாட்டு வடிவம் இருக்கிறது. அதனால் தான் நான் சொன்னேன், திருடனுக்கு தேள் கொட்டிய கதையாக இருக்கிறது. இப்போது கத்தவும் முடியாது, கத்தாமல் வலியை தாங்கிக் கொண்டும் இருக்க முடியாது. அதே நிலைமைதான். நீங்கள் இப்போது ரஜபுத்திரர்களை சமாதானம் செய்வதற்காக இந்த இடஒதுக்கீடு குறித்த அவர்களுடைய கோரிக்கையை பரிசீலிப்பதாக சொன்னால் தலைமை பீடத்தினுடைய எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டிய நிலைமைக்கு மோடி தள்ளப்படுவார். அப்படி தலைமை பீடத்தினுடைய எதிர்ப்பை சம்பாதித்தால் அடுத்த பிரதமராக மோடி வருவதற்கான வாய்ப்பை அவர்கள் ஏற்படுத்த மாட்டார்கள். இப்போதே ஏற்படுத்தக்கூடாது என்கிற பேச்செல்லாம் அந்த கட்டமைப்புக்குள் எழுந்திருக்கிறது என்பதை நாம் கவர்ந்து கவனத்தோடு உள்வாங்கிக் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒருவேளை இவர்கள் அந்த மூன்று சதவீதத்துக்கு இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட பின்தங்கிய ஏழைகளுக்கான இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சமூகத்தினுடைய அன்பையும் ஆதரவையும் பெறுவதற்காக வாய்மூடி கள்ள மௌனம் சாதித்தால் இருபத்தி இரண்டு கோடி வாக்காளர்களை பெற்றிருக்கக்கூடிய ரஜபுத்திரர்கள் சமூகத்தினுடைய வாக்குகளை மட்டுமல்ல, இன்னும் வெளியில் பேசாமல் எத்தனை சமூகங்கள் காத்திருக்கிறார்கள் இந்த நகர்வுக்காக என்பது நமக்கு தெரியாது. அடுத்தடுத்த கட்டங்களில் தான் அது தெரிய வரும். முதற்கட்ட தேர்தல் தான் முடிவு பெற்றிருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த கட்டங்கள் காத்திருக்கின்றன. இன்னும் ஆறு கட்ட தேர்தலை சந்திக்க வேண்டியிருக்கிறது. இந்த ஆறு கட்ட தேர்தல்களை சந்திக்கிற வேளையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்ன பிற சமூகங்களின் மூலமாகவும் நெருக்கடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே பாரதிய ஜனதா கட்சி இப்போது தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனையிலிருந்து அவர்கள் மீள்வதற்கான வாய்ப்பு கண்ணு கட்டிய தூரம் வரை இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
இப்ப சாதியை ஆர்கனைஸ் பண்றதனூடாக வட இந்தியால இவங்க வந்து ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணாங்க இந்துத்துவா. அது வந்து இன்னைக்கு ஒரு மோசமான விளைவுகளை அவங்களுக்கே ஒரு பெரிய விளைவுகளா மாறி இருக்கு. இன்னொரு பக்கம் சமூகங்களுக்கு இடையிலே ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தி இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த சினாரியோவை நம்ம தமிழ்நாட்டோட ஒப்பிட்டு பார்த்து இங்க வந்து குடி அரசியல் பேசுறது, இங்கேயும் சாதியை வந்து ஒரு ஒரு சாதியாகவே தமிழர்களா ஒன்றிணைகிறது அப்படிங்கிற ஒரு போக்கு வந்து இங்கேயும் சமீபமா ஒரு பேச்சா இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறது வந்து இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுமா?
தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்திருக்கிற அரசியலே இந்த சாதிய கூறுகளை பிளவுபடுத்தி அவர்களை கூறுதிட்டுகிற அரசியலை தான் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார். இது மிகவும் ஆபத்தான போக்கு. இப்போது வேண்டுமானால் கூட்டணிகளினுடைய பலம், இங்கு இருக்கக்கூடிய சமூக நீதி கட்டமைப்பு, இங்கு இருக்கக்கூடிய புரிதல், இங்கு இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தின் மீதான ஈர்ப்பு அவற்றுக்கு தற்காலிக தடையாக இருக்கலாமே தவிர, நெடும் பயணத்தில் பார்க்கிற பொழுது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவி கூறு திட்டி விடும் என்கின்ற அச்ச உணர்வோடு தான் நாம் இந்த பிரச்சனையை அணுக வேண்டி இருக்கிறது. காரணம் என்னவென்று கேட்டால், இப்போது ஓ பன்னீர்செல்வம் போட்டியிட்டு இருக்கக்கூடிய ராமநாதபுர தொகுதியிலே குறிப்பாக எல்லா சாதிய சங்கங்களையும் அணுகித்தான் அவர்கள் வாக்கு அறுவடை செய்தார்கள். எதிர்த்தரப்பிலே போட்டியிட்ட முஸ்லீம் லீக்கினுடைய வேட்பாளர் ஜனரஞ்சகமாக எல்லா மக்களிடத்திலும் வாக்கு சேகரிக்கிற வேலையை செய்து மட்டுமே இந்த தேர்தல் களத்தில் நின்றார். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அப்படி அல்ல.
மாறாக அவர் சாதிய கட்டமைப்புக்குள்ளாக ஊடுருவி ஒவ்வொரு சாதிய கட்டமைப்புக்குள்ளேயும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அடுத்த சாதியின் மீதான பிரச்சனைகளை கூறுதித்திக் கொண்டேதான் தேர்தல் அரசியலை நகர்த்தினார் என்பதை நாம் களத்திலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போன்றதொரு வேலையைத்தான் கோயம்புத்தூரிலே அண்ணாமலை செய்தார் என்பதையும் நாம் நிதர்சனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட அரசியல் என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு இந்த அரை நூற்றாண்டு காலத்தில் கட்டமைத்திருக்கிற கட்டமைப்புக்கே பேராபத்தை ஏற்படுத்துகிற அரசியலாக இருக்கிறது என்பதுதான் இவர்களை நாம் முந்தி நின்று எதிர்ப்பதற்கான முழு முதல் காரணமாக இருக்கிறது. ஆனாலும் இவற்றையெல்லாம் நெடுங்காலத்தில் செயலிழக்க செய்ய வேண்டிய யுக்தியை கையில் எடுக்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் நமக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டுதான் நாம் அரசியலை நோக்கி நகர்த்த வேண்டி இருக்கிறது. அதை கவனமாக கையில் எடுக்க வேண்டிய பொறுப்பு இப்போது நமக்கு வந்து சேர்ந்திருப்பதாகவே புரிந்து கொள்ள வேண்டும்.
தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு சில குழுவை சார்ந்தவங்க நம்ம வந்து ஜாதியாவே ஒன்றிணைவோம், சாதியாவே இந்தந்த சாதி இந்தந்த பெருமைக்குரியது, இந்தந்த சாதி இந்தந்த பெருமைக்குரியது, சாதியா ஒன்றிணைகிறதே வந்து தமிழர்களா ஒன்றிணைறதுக்கான அர்த்தம்னு சொல்றாங்க. இதை எப்படி நம்ம பாக்குறது?
இல்ல, தமிழர்களிடத்திலே எப்போதும் சாதி என்பது ஒரு பிளவுபடுத்துகிற கட்டமைப்பாகத்தான் இருந்திருக்கிறது. தமிழர்களாக ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லி சாதிகளாக நாம் ஒன்றிணைவோம் என்று சொன்னால் அது பச்சை அயோக்கியத்தனமாக இருக்கும். இன தூய்மைவாதம் எப்படி தவறானதோ அதே தவறுதான் மத தூய்மைவாதமும் சாதிய தூய்மைவாதமும். நாங்கள் வந்து இன தூய்மைவாதம் பேசுகிறோம் என்று சொல்லிக் கொண்டு வருகிறவர்கள் இந்த சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய முதல் நபர்களாக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் சாதிய தூய்மைவாதம் பேசுகிறவர்களை அடையாளம் கண்டுவிட முடியும், மத தூய்மைவாதம் பேசுகிறவர்களை அடையாளம் கண்டுவிட முடியும். ஆனால் இன தூய்மைவாதம் பேசுகிறவர்கள் சர்க்கரையை மேலே தேய்த்து கொண்டு வருகிற விஷச்செடிகளை போன்றுதான். அது மேலே பார்ப்பதற்கு வேண்டுமானால் இனிப்பாக தெரியலாமே தவிர அதை சுவைக்கிற பொழுது விஷத்தை நாம் உண்கிறோம் என்கிற உண்மை தெரியாமல் நாம் ஏற்றுக்கொள்வதற்கான சூழல்கள் கனிந்துவிடும் என்பதுதான் அதில் இருக்கக்கூடிய பேராபத்து. அதனால் அதைத்தான் முதலில் எதிர்க்க வேண்டியிருக்கிறது. தமிழர்களாக ஒன்றிணைவோம் என்று சொன்னால் இத்தனை ஆண்டு காலம் திராவிட இயக்கங்கள் ஒன்றிணைத்தது தமிழர்கள் ஒன்றிணைவு இல்லையா? இத்தனை ஆண்டு காலம் திராவிட இயக்கங்கள் பேசியது தமிழர் உரிமை இல்லையா? இத்தனை ஆண்டு காலம் பேசியது தமிழ் மொழிக்கான பாதுகாப்பு, தமிழ் மொழிக்கான அரண் இல்லையா? நீங்கள் வந்து புதிதாக பேச வேண்டிய கட்டாயம் இங்கே இருக்கிறதா? இல்லை. ஆனால் நீங்கள் புதிதாக பேசிக் கொண்டிருப்பதன் மூலமாக என்ன சொல்கிறீர்கள் என்று சொன்னால், மறைமுகமாக ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவுக்கு துணை போகிறீர்கள் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை. வெளிப்படையாக பேச வேண்டும் என்று சொன்னால் நாம் தமிழர் இப்போது அந்த வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. நாக்பூரினுடைய செயல் வடிவத்துக்கு இங்கே முழு வடிவமாக இருந்து செயல்படுகிற ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி தான். அந்த கட்சி தான் இந்த வேலையை பிரதானமாக செய்கிறது. வந்தேரி சாதி என்றும் இந்த குறிப்பிட்ட சாதிகள் எல்லாம் இங்கே வந்து ஐக்கியமானவர்கள், அவர்கள் இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் அல்ல என்று பேசுவது ஒரு இன தூய்மைவாதம் என்று சொன்னால் அந்த இன தூய்மைவாதம் எதன் அடிப்படையில் வருகிறது என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். சாதிய கூறுகளாக இங்கே பிளவுபடுத்துவதற்கு, சாதிய கூறுகளாக இங்கே பிரித்தாள்வதற்கான வேலையை இந்த இன தூய்மைவாதத்தின் மூலமாக செய்கிறார்கள் என்பதை நாம் கவனமாக உள்வாங்க வேண்டும். எனவே இது தமிழர்களினுடைய கட்டமைப்பு அல்ல. அப்படி இது தமிழர்களுடைய கட்டமைப்பு என்று சொன்னால் துவக்கத்தில் பெரியார் பேசினார் அல்லவா, இந்த மொழி காட்டுமிராண்டித்தனமாக இருக்கிறது என்று சொன்னால் எதற்காக? இந்த மொழியின் மீது இருந்த பற்றின் காரணமாக சொன்னார். இந்த மொழி எப்படியெல்லாம் சிதலமடைந்து போயிருக்கிறது, எப்படியெல்லாம் சீர்கேடு அடைந்து போயிருக்கிறது, நவீனத்தை ஏற்றுக்கொள்ளாத மொழியாக இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை விமர்சனத்தோடு பெரியார் அணுகினாரே தவிர, பெரியாருக்கு தமிழ் மொழியின் மீது காழ்ப்பு அல்ல, பெரியாருக்கு தமிழ் மொழியை விமர்சிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அல்ல. மாறாக தமிழ் மொழியின் பெயரால் இதன் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கின்ற பிம்பங்கள் எல்லாம் போலியானதாக இருக்கிறது என்கிற காரணத்தால் பெரியார் அதை அடிப்படையோடு தகர்க்க வேண்டும் என்று சொன்னார். இப்போது அந்த நிலைமை மீண்டும் வந்திருப்பதாகவே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவர்கள் தமிழின் பெயரால் பேசுகிற எல்லா செய்தியும், இனத்தின் பெயரால் பேசுகிற எல்லா அரசியலும் இங்கே ஏதோ ஒரு வகையில் ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவுக்கு துணை போகிறதாக இருக்கிறது. மண்ணின் மைந்தர்கள் உரிமை பேசுவது கூட அப்படியான அரசியலைத்தான் இவர்கள் முன்னெடுப்பதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டுதான் மிக பக்குவமாக இந்த அரசியலை அணுகுகிறார்கள் என்றே நான் புரிந்து கொள்கிறேன்.
ஒட்டுமொத்தமா காங்கிரஸ் இந்தியா கூட்டணியினுடைய கடந்த கால ஒர்க்கா இருக்கட்டும், ராகுலுடைய நடைப்பயணமா இருக்கட்டும், இல்ல தேர்தல் கட்சி அறிக்கைகளா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே ரெண்டு அம்சங்களை பார்க்க முடியுது. ஒண்ணு வந்து சமூக நீதி, இன்னொன்னு மாநில உரிமை. ஏதோ ஒரு வகையில பெரியாரும் அண்ணாவும் வடக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதை வடக்கு முழுமையாக உள்வாங்கிக் கொள்கிறதா?
அண்ணாவினுடைய ஒரு மணிவாசகம் தான் இப்போது நீங்கள் கேட்டவுடன் எனக்கு நினைவுக்கு வருகிறது. வடக்கு வாழுகிறது, தெற்கு தேய்கிறது என்று சொன்னார். எதன் பொருட்டு சொன்னார் என்று சொன்னால், நாம் எப்படியெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்கிறோம், நசுக்கப்பட்டிருக்கிறோம், நம் மீது இந்த இந்திய கட்டமைப்பு எப்படிப்பட்ட அரச பயங்கரவாதத்தை ஏவுகிறது என்பதை தமிழ்நாட்டில் பட்டவர்த்தனமாக சொன்ன ஒரே தலைவர் அண்ணாதான். அதற்கு முன்பு பெரியாருக்கு மாறுபட்ட பார்வைகள் இருந்தாலுமே கூட பெரியார் ஒரு இடத்தில் என்ன சொன்னார் என்று கேட்டால், இந்த சாதிய கட்டமைப்புகளுக்கு அடிப்படையில் வேட்டு வைக்க வேண்டும் என்பதற்காக இந்தியாவுக்குள் இருந்து போராட வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவுக்குள் இருந்து போராடுவதற்கு எந்தவித தயக்கமும் இல்லை என்பதை பெரியார் அறிவித்தார். ஆனால் அண்ணாவுக்கு அதிலே மாறுபட்ட பார்வை இருந்தது. பின்னாளில் இந்தியாவுக்கே ஆபத்து வந்துவிடும் என்று சொன்னால் அதற்கான சமரசத்தை நாம் கையில் எடுப்போம் என்று சொல்லித்தான் ஜவஹர்லால் நேரு விடுத்த அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அதன் பிறகான சமரசங்களை செய்து கொண்டார் என்பது இப்போதும் நாம் பார்க்கக்கூடிய செய்தி. அதனால்தான் ரொம்ப கவனமா அண்ணா ஒரு செய்தியை சொல்லிவிட்டு போனார். தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறோம் தம்பி, அதற்கான காரண காரியங்கள் இன்னும் அப்படியே இருக்கிறது தம்பி என்று சொன்னார். அதனுடைய பொருள் என்னவென்று கேட்டால், எப்போதெல்லாம் இந்தியா தடமாறுகிறதோ அப்போதெல்லாம் நாம் கையில் ஆயுதத்தை ஏந்த வேண்டிய, கையில் ஆயுதம் என்று சொன்னால் ஜனநாயக வழியில் தான், தவறாக எண்ணிவிடக் கூடாது. ஜனநாயக வழியில் அவர்களுக்கு சுட்டி காட்டுவதற்கு, அவர்களுக்கு சாட்டையடி கொடுப்பதற்கு நாம் தயாராகவே இருக்கிறோம் என்பதற்காகத்தான் அந்த செய்தியை சொன்னார். இப்போது இந்தியாவே அந்த நிலைமைக்கு வந்திருக்கிறது சார். மாநிலத்தில் சுயாட்சி, ஒன்றியத்தில் கூட்டாட்சி, இதுதான் எல்லா மாநிலங்களுக்குமான ஒரு உரிமை முழக்கமாக இருக்க முடியும். ஏனென்று சொன்னால் இவர்கள் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி என்று பேசுகிறார்கள் அல்லவா? இதை இவர்கள் வெளிப்படையாக பேசிவிட்டார்கள். கடந்த காலத்தில் காங்கிரஸ் அதை பேசவில்லை. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்குள்ளும் ஒரே கட்சி மனநிலை என்பது கடந்த காலத்தில் இருந்திருக்கிறது.
காங்கிரஸ் தான் மாநிலத்திலும் ஆள வேண்டும், காங்கிரஸ் தான் ஒன்றியத்திலும் ஆள வேண்டும் என்கிற எண்ண ஓட்டம் இருந்திருக்கிறது. அதுதான் காங்கிரஸை படுதோல்விக்கு தள்ளியதற்கான மிக முக்கியமான காரணம். மாநில கட்சிகளோடு இணக்கமான போக்கு இல்லாமல் போனதற்கும் அதுதான் காரணம். ஆனால் இன்றைக்கு ராகுலினுடைய நடவடிக்கை அப்படியே காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாட்டை புரட்டி போட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் ஜனரஞ்சகமாக மக்களிடத்திலிருந்து உள்வாங்கி கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை மக்கள் எந்த மனநிலையில் இருக்கிறார்கள் என்று அவர் மக்களிடத்திலே பேசி புரிந்து கொண்டிருக்கிறாரோ அவற்றையெல்லாம் செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அரசியலை நகர்த்துகிறார் என்பதை அவருடைய கடந்த கால செயல்பாடுகள் எல்லாம் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சியில் ஒரு தலைவர் இவ்வளவு பெரிய நடைபயணத்தை நடந்தே மேற்கொள்ள முடியுமா? குமரியிலிருந்து அவர் அந்த பாரத் ஜோடோ யாத்ரா மேற்கொள்ளும் போது உண்மையிலேயே நான் நினைத்தேன், நான்கு இடங்களில் ஐந்து இடங்களில் நடப்பார், அதன் பிறகு அது ஒரு வாகன பிரச்சாரத்தை போல இருக்கும் என்று நினைத்தேன். நடந்தே சென்றாரே காஷ்மீருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழல் காங்கிரஸ் கட்சியில் கனியும் என்று நாம் நினைக்க முடியுமா? இங்கே இருக்கக்கூடிய ப சிதம்பரம் போன்றவர்களால் நடந்துவிட முடியுமா என்ன? அப்படியெல்லாம் நடக்கவே முடியாது. காங்கிரஸ் கட்சி இன்னமும் அந்த மேட்டுமைத்தனத்திலிருந்து அதில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மாறவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். திக்விஜய் சிங் அப்படியெல்லாம் நடந்து விடுவாரா? ரமேஷ் சென்னிதாலா நடந்து விடுவாரா? நிச்சயமாக முடியாது. ஆனால் ராகுலிடத்திலே அந்த மாற்றம் இருக்கிறது. உண்மையிலேயே ராகுலிடத்திலே இருக்கிற மாற்றத்தை எப்போது நாம் முழுமையாக தமிழ்நாட்டில் உள்வாங்கினோம் என்று சொன்னால், காங்கிரஸ் கட்சிக்கே இருக்கக்கூடிய அந்த மேட்டிமைத்தனமான அரசியலை மட்டுப்படுத்தி கொண்டு, நான் யாரையும் என்னுடைய மூத்த அண்ணன் என்று சொன்னதில்லை, உங்களைத்தான் மூத்த அண்ணன் என்று சொன்னேன் என்று மேடையில் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டினுடைய பிரச்சாரத்தில் நம்முடைய முதலமைச்சரை பார்த்து சொன்னார். காங்கிரசினுடைய நிலைப்பாடு என்பது ராகுலினுடைய வருகைக்கு பிறகு, அதிலும் சமீபமாக இந்த மூன்றாண்டு காலத்தில் அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய நடவடிக்கைகளையே திருப்பி போட்டிருக்கிறது. உண்மையான ஆரோக்கியமான போக்கு காங்கிரஸ் கட்சியில் இப்போது இருப்பதாகவே நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இதற்கெல்லாம் பின்னால் நிச்சயமாக அண்ணா, பெரியார், இன்னும் குறிப்பாக ரெண்டு தலைவர்களை மட்டும் சொல்லி நாம் குறிப்பிட்டு நிறுத்திவிடக் கூடாது. தமிழ்நாட்டினுடைய திராவிட இயக்கத்தினுடைய அரசியல் காங்கிரஸ் கட்சியில் வியாபித்திருக்கிறது. ராகுல் காந்தி இடத்திலே அது ஆழ் மனதில் பதிந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
உங்களுடைய விரிவான உரைக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.